புதுச்சேரியில் அரசு பள்ளியில் படித்து மருத்துவ படிப்பில் சேர்ந்த ஏழை மாணவனுக்கு நிதியுதவி இல்லாத சோகம். மாணவன் நிலை அறிந்து பெற்றோர் மாணவர் சங்கம் நிதி திரட்டல். ரூபாய் 2 லட்சம் நிதியுதவியை நேரில் சென்று மாணவனுக்கு வழங்கிய கலெக்டர் குலோத்துங்கன். படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தும் நிதியுதவியை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என உறுதி. புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கத்தை சேர்ந்தவர் அய்யனார். இவரின் மனைவி அஞ்சலை. இவர்களின் இளைய மகன் ராஜகுரு கரிக்கலாம்பாக்கத்தில் உள்ள மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து கடந்த நீட் தேர்வில் 147 மதிப்பெண்கள் பெற்றார். புதுவை அரசு பள்ளி மாணவர்களுக்கு 10% சிறப்பு இட ஒதுக்கீட்டின் மூலம் தனியார் மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தது. புதுவை அரசு ரூபாய் 4 லட்சம் கல்வி கட்டணம் செலுத்தும். ஆனால் மாணவனுக்கு கல்லூரியில் கூடுதலாக புத்தக கட்டணம், கிளினிக்கல் கட்டணம், சீருடை கட்டணம், பஸ் கட்டணம், பிஜி கோச்சிங் கட்டணம் என குறைந்தது ரூபாய் 2 லட்சம் தேவைப்பட்டது. மாணவரின் தந்தை அய்யனார் உடல் ஊனமுற்றும் வீட்டில் உள்ளார். மாணவரின் சிறு வயதிலேயே தாயார் இறந்துவிட்டார். இத்தகவல் அறிந்த புதுவை சென்டாக் மாணவர் பெற்றோர் நலசங்க தலைவர் நாராயணசாமி மாணவருக்கு உதவி செய்ய நிதி திரட்டினார். சேகரிக்கப்பட்ட ரூபாய் 2 லட்சம் நிதி, மருத்துவ உபகரணங்கள் ஆகியவற்றை இன்று கரிகலாம்பாக்கத்தில் உள்ள மாணவரின் வீட்டுக்கு கலெக்டர் குலோத்துங்கன், நாராயணசாமி ஆகியோர் சென்று வழங்கினார்.